ஹலோ மக்களே, இன்றைக்கி எங்கள் வீட்டில் thakkali chutty செய்யலான்னு இருக்கேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு சின்ன தவா வச்சுக்கோங்க, நல்லா சூடாகட்டும். இன்றைக்கி நான் எங்கள் வீட்டில் இட்லி செய்யலான்னு இருக்கேன். ஸோ இட்லியும் சைட்லேயே நான் ரெடி பண்ணிக்கிறேன். தவா நல்லா காஞ்சதும் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் எண்ணெய் சூடானதும் சிகப்பு கலர் மிளகா ஆட் பண்ணிக்கலாம். அதை கொஞ்சமாக வதக்கிட்டு ஒரு பெரிய வெங்காயமாக ஆட் பண்ணிக்கோங்க, கொஞ்சம் போதும். இதுவும் நல்லா வதங்கணும். ஒரு ஒன் மினிட் வதக்குனிங்கன்னா நல்லா வதங்கிடும்.
வந்துடுச்சா சாணி?
இப்போ நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். இதையும் நல்லா வதக்கணும். ஃபுல் ஃப்ளேமில் வச்சு வதக்குங்க, எதுவும் ஆகாது. ஸோ ஒரு டூ மினிட்ஸ் வதக்குனிங்கன்னா நல்லா வதங்கி வரும். இந்த மாதிரி டைமில் எடுத்துகிட்டு நம்ம அரைக்கலாம். எங்கள் வீட்டில் கொஞ்சம் அம்மி ப்ராப்ளமாக இருக்குது. ஸோ நான் ஆட்டுக்கல்லே போட்டு அரைச்சிக்கிறேன். அரைக்கும் போது கொஞ்சம் உப்பு சேர்த்து அரைச்சிக்கோங்க. இப்போ தாளிக்கிறதுக்கு தவா சூடானதும் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். காஞ்ச உடனே கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. அது நல்லா பொரிஞ்சு வரும்போது கருவேப்பிலையை ஆட் பண்ணிக்கலாம்.
இங்க பாரு, சூப்பரா வீடியோ.
இப்போது நம்ம அரைச்சி வச்ச மிக்ஸை ஆட் பண்ணிக்கோங்க.
ஆமா.
உப்பு பார்த்துக்கோங்க, பத்தலைனா போட்டுக்கோங்க. கொஞ்சம் தண்ணி கூட ஆட் பண்ணிக்கலாம். அண்ட் இது கொதிக்கணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் சூடானா போதும்.